என்னடா நைட்டியோடு உட்காந்துட்டு ஹாய் சொல்கிறேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆடி மாதம் பிறந்தாலே மாலை போடுறதுக்கு தயாராகிடுவோம். ஆடி மாதம் வந்து Amman உக்கு உகந்த நாள் தான். எங்கே வந்து நாங்கள் குளிச்சுட்டு மாலை போட வந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அனுமன் தீர்த்தத்தில் தான் நாங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்து குளிச்சுட்டு நாங்கள் மாலை போடுறதுக்கு தயாராகிட்டோம். செவ்வாடை கட்டிட்டு குளிச்சு முடிச்சுட்டு உட்காந்துட்ருக்கோம். நாங்கள் கோயிலை சுற்றி நிறைய கடைகள் இருக்குது. பணியாரமும் சுட சுட காலையிலே சுட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் காலையிலே ஒரு 5:30க்கெலாம் கிளம்பிட்டோம். 5:30க்கெலாம் அங்கே வந்து நாங்கள் ஒரு 6 மணிக்கெலாம் அங்கே வந்துட்டோம். எங்கள் ஊர் பக்கம்தான் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து நாகம்மா கோயில் இருக்குது, பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. தலை முழுகிட்டு வந்து அதாவது குளிச்சுட்டு வந்து நாங்கள் இங்கே தான் குளிக்கிற இடம். அங்கே பாருங்கள், ஆற்றுல தான், இந்த ஆற்றுல தான் குளிக்க வேண்டியது. ஆற்றுல தண்ணி இல்லாதனால பைப்பில் விட்டுருக்காங்க. நாங்கள் பைப்பில் தண்ணி ஊற்றிட்டு வந்து சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். தண்ணி ஊற்றின்னு இப்போது நாங்கள் செவ்வாடை கட்டிட்டு ரெடி ஆகிட்டோம். இப்போது கோயிலுக்குள்ளே, ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வரணுங்க. இங்கே பாருங்கள், காலையிலே வந்து நாகம்மா சாமிக்கு அவங்க பூசாரி வந்து பூஜை பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், குட்டி யானை அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். நம்ம தீர்த்தத்தை வந்து குளிச்சுட்டு வந்து தீர்த்தம் போட்டுன்னு தான் நம்ம வந்து உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கேயே மாலையும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம ஊர்லேயும் போய் மாலை போட்டுக்கலாம். அதனால் வந்து சாமியோட தீர்த்தம் இங்கே தான் கிடைக்கும். கோயில் உள்ளெல்லாம் தர மாட்டாங்க, இங்கே தான் தருவாங்க. அதனால் வந்து தீர்த்தத்தை 3 சுற்று சுற்றிட்டு வந்துட்டு அப்புறமா வாட்டர்களில் நம்ம பிடிச்சின்னு போகலாம். நம்ம வேண்டுதலுக்காக மாலை போட்டு நம்ம வேண்டுதல் செலுத்த போகிறோம். இப்போ நம்ம தீர்த்தத்தை நம்ம வாட்டர் கேனை எடுத்துகிட்டு வந்து இங்கே பிடிச்சிக்கலாம். அப்படி வாட்டர் can இல்லைன்னா கடைங்களே ஒரு டப்பாவும் இருக்குது, அதுவும் வாங்கி நம்ம பிடிச்சிக்கலாம். எல்லாருமே அந்த தீர்த்தத்தை வாங்கி நம்ம தெளிச்சுட்டு தான் போகணும். ஃபஸ்ட்டு வந்து குளிச்சிடணும். குளிச்சுட்டு செவ்வாடை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த தீர்த்தத்தை சொன்னோம் இல்லையா, அந்த தீர்த்தத்தை வாங்கி நம்ம தெளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போகணும். அங்கே போயிட்டு கோயில் வேலை நடந்துட்டு இருந்ததுனால அங்கே ஆஞ்சநேயர் கோயில் இங்கேயே வச்சுட்டு இருந்தாங்க. அதனால் இங்கேயே கும்பிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் பசங்களுக்கு பசிக்கிறதுனால லட்டு வாங்கி சாப்பிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், நாகம்மா சிலை எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, அழகாக இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, சரி நான் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து நம்ம சிவன் கோயில் தான் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் அங்கேயும் போயிட்டு வந்தோம் நாங்கள். சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து தீர்த்தத்தை, அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு முழுக்க தெளிச்சுட்டு தான் நம்ம வந்து கோயிலில் போய் மாலை போட்டுட்டு கங்கணம் கட்டிட்டு வரணும். அதுக்காக நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற ஓம் சக்தி ஆதிபராசக்தி கோயிலுக்கு தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு நம்ம அம்மாவுக்கு வந்து நம்ம பூஜை செலவெல்லாம் வாங்கின்னு போயிட்டு மாலைலாம் வாங்கின்னு போயிட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம வச்சு அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க மாலை போடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பரணிதரனுக்கு தான் மாலை போட்டாங்க. ஃபஸ்ட்டு கங்கணம் கட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் மாலை போடுவாங்க. இசைத்தமிழனுக்கும் மாலை போட்டாச்சு. அடுத்தது வந்து எனக்கு மாலை போடும்போது ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லி அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுட்டு தான் நம்ம போடுவாங்க. நம்ம இந்த மாதிரி மெத்தடில் தான் போடணும். கீழே முட்டி போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கங்கணம் கட்டுவாங்க. அதாவது நம்ம முட்டி போட்டு தான் வாங்கணும் மாலையை, நம்ம நின்றுட்டே வாங்கக்கூடாது. அதுவும் ஒரு முறையாக இருக்குது இங்கே. இங்கன்றதில் எல்லா இடத்துலையும் அப்படி தான். அம்மா வந்து பக்தியோடு நம்ம வந்து சாமி கும்பிடணும். நம்ம கங்கணம் கட்டிட்டு நம்மளுக்கு நீர் வச்சாச்சு. இப்போ மாலை போட போகிறாங்க. அப்படியே போடும்போது நமக்கு அப்படியே உடம்பே அப்படியே சிலுக்குங்க, அப்படியே பயங்கரமாக இருக்கும். அந்த மூமெண்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து கழுத்தில் ருத்ராட்சம் கட்டியிருந்தேன் இல்லையா, அது வந்து அவங்க வந்து கருப்பு ஆகக்கூடாதும்மா, நீங்கள் போடக்கூடாது, கழட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் கழட்டிட்டேன். அது யார் ருத்ராட்சம் பெண்கள் வந்து போடலாமா போடக்கூடாதான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் தெரிஞ்சால். எனக்கு தெரிஞ்சு போடலான்னு சொன்னாங்க, அதுக்காக நான் போட்டேன். அவங்க வந்து போடக்கூடாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு கழட்டிட்டாங்க. அதனால் நானும் கழட்டிட்டு மாலை போட்டுட்டு இப்போ வந்து ஆரத்தி வாங்கிட்டு எழுந்தாச்சு. இப்போது எங்கள் வீட்டுக்காரர் இப்போது கங்கணம் கட்டிட்டு மாலை போட போகிறாரு. எல்லாருமே குடும்பத்துக்காக, குடும்பமுடைய நல்லதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே மாலை போட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் வேண்டுதல் வச்சுருந்தேன், கடவுள் வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. அதனால் என்னுடைய வேண்டுதலை அம்மாவுக்கு வந்து நாங்கள் மனசார எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் செலுத்துகிறோம். அம்மாவுக்கு வந்து நம்ம மனசார செலுத்தணும், அதுதான் அவங்களுக்கு முக்கியம். அது இல்லாமல் பயபக்தியோடு இருக்கணும். மாலை போடுறது பெருசு இல்லை, பயபக்தியோடு இருக்கணும். அந்த அம்மா வந்து நம்ம கடைப்பிடிக்கணும். ஓம் சக்தி அம்மாவை. அவங்க வந்து நல்லதே எனக்கு நடத்தி கொடுப்பாங்க. எனக்குன்றதில்ல எல்லாருக்குமே நல்லதே நடத்தி கொடுப்பாங்க. அவங்க இல்லைன்னா நான் இல்லை, அதுதான் சொல்ல முடியும். அழகாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. நைட்டில் குளிக்கணும், 2 வேளை குளிக்கணும். காலையில் ஒரு வாட்டி, மதியம் ஒரு வாட்டி குளிக்கணும். அதனால் நான் வந்து லேட் ஆயிடுச்சு, மழை வந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் நைட்டில் குளித்தேன். முடி வந்து ஆறவே இல்லை. அதனால் ஃபேனில் போட்டு உட்காந்துட்ருக்கேன். வளையல் வந்து போட்டுருந்தேன், சாமி வளையல். எனக்கு இந்த மாதிரி போட்டால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அதனால் போட்டிருந்தேன். அவள் ஈவினிங் வந்து குழந்தைங்களாம் வந்துட்டு இருந்தாங்க. அதனால் சாமி கும்பிட்டு தான் போய் சாப்பாடு செய்யணும். அதுக்காக வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு நல்லா அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டோம். கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு காலையிலும் சாயந்தரமும் போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.